பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சீமானை தம்ப்நெயிலில் வைத்து எதையாவது பேசி வைத்தாரே, கமெண்டில் நான்கு தம்பிகள் வந்து கதறுங்கடா கதறுங்கடா, சீமானை ஏதாவது பண்ணா தாண்டா உங்களுக்கெல்லாம் சோறு.
உங்க வீஸ் சேர்த்துறதுக்காக வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்க.
அது நான் டீசெண்டாக சொல்கிறேன், அவனுங்க வேற மாதிரி சொல்கிறானுங்க. அவனுங்க நினப்பு எப்பவுமே கவட்டைக்குள்ளே தானே இருக்கும். சீமானை அப்படி பண்ணா தாண்டா உங்களுக்கெல்லாம் சாப்பாடு அப்படின்னா. நான் யோசிச்சு பார்த்தேன், சீமானை அப்படி பண்ணி சாப்பாடு சாப்பிடுகிற மாதிரி இவனுங்களுக்கு புரியிற மாதிரி ஒரு பாடம் எடுக்கணும்னா உணவு சங்கிலிம்பாங்க, ஃபுட் செயின். அது இப்படி தான். சீமான் பன்னெண்டு வருஷமா திமுகவை அப்படி பண்ணி தான் சாப்பாடு சாப்பிட்டு இருக்கான்.
சாப்பாடு
அந்த சாப்பாட்டுல மிச்சம் மீதி செதறதை வைத்து தான் இவனுங்க பொழப்பு நடத்திட்டு இருக்கானுங்க. அந்த செயின் இப்படி தான் இயங்கும் வைங்க.
உண்மைதான் சகோ அப்படின்னு எடுத்துக்க.
சீமான் ஒரு காட்டு பண்ணினா அது நம்ம ஒரு ஓனாய் மாதிரி இருக்கோம்னா நாம போய் அதை தான் கடிச்சு சாப்பிடுவோம்.
ம்
Shit happens.
S,
இன்னைக்கும் அவன் தான் சிக்கியிருக்கான். வேற டாபிக் ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
அது இது நல்ல சூடாக வியாபாரம் ஆகக்கூடிய
நம்ம போய் பார்லிமெண்ட்ல பதினாலு எம்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே, இதெல்லாம் வந்து ஜனநாயகமா அப்படின்னு சொல்லி modi ட்ட போய் கேட்டோம்னா நம்மள மாதிரி கிறுக்கு கிடையாது.
ம் ம்
ஏன்னா நடப்பது வந்து பாஜக ஆட்சி.
ஒரு நபர் கோவை நாம் தமிழர் கிழக்கு மாவட்ட துணை செயலாளராக இருந்திருக்கிறார். அவர் பேர் வந்து ஜோசுவா எடிசன். அவர் பேர்.
ம்
நல்ல ஆள், வந்து திம்சா இருக்கார்.
ம்
அவருடைய ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று கண்ணில் பட்டது. செந்தமிழன் சீமான், இந்த எளவெடுத்த நிகழ்வுக்கு என் அபிஷியல் பங்கு எண்பத்தி ஆறாயிரம் ஓவா, போஸ்டர், ஃப்ளெக்ஸு, பறை இசை எக்ஸெட்ரா.
ம்
அவர் சொல்லக்கூடியது வந்து ஒரு திருமுருக பெருவிழா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற திருமுருக பெருவிழா.
எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
பத்தொன்பதுல பத்தொன்பது பேட்ச் இப்போ வெளியே வருது.
ஓ
இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் இருக்கும்ல, ஒன்று போச்சுன்னா வெளியே ஒன்று ஒரு செட்டு வரும், கழிவுகள் வெளியேறும். அது வந்து சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். சொன்ன மாதிரி கரெக்டாக நாலு வருஷத்துல அவன் தம்பி வந்துட்டான்டா ஆர்மிக்குங்கிற மாதிரி.
ரெண்டாம் தான்
இந்த மாதிரி போஸ்டருக்கெல்லாம் அவனுங்க ஓடுவானுங்க. பண்பாட்டு புரட்சி வெல்லாது.
இல்லை. அதில் எவ்வளோ தூரம் மனவலியோட ஒரு பக்கம் கர்த்தரை வேண்டிக்கிட்டே இந்த பக்கம் முருகனுக்கு செலவு பண்றா, அப்படியே ரூமை போடுறா, சரக்கு வாங்கி கொடுறா.
ஜோசுவா எடிசன்கிற ஆசாமி வந்து புலம்புறாரு, எதுக்கு திருமுருக பெருவிழாவுக்கு செலவு பண்ணதை பத்தி.
ம்
எனக்கு என்னன்னா, இது மாதிரியான நபர்களுக்கு, வெளியே வரக்கூடிய நபர்களுக்கு தங்களுடைய இளமையையோ பணத்தையோ ஒரு கட்சிக்காக தான் நம்பிய கொள்கைக்காக செலவு பண்ணங்கிறது வந்து யாருக்கும் பிரச்சனையா இருக்காது. எத்தனையோ பேர் இதைவிட தீவிரமான அரசியல் இயக்கங்களில் இளமையை தொலைத்தவர்கள் இருக்கிறார். எம்எல்ஏ இயக்கங்களுக்கு போய் வந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் யாருமே வந்து ரெக்ரெட் பண்ண மாட்டாங்க.
நாலு வருஷம்.
அரசியல் நிலைப்பாடு மாறி இருக்கலாம். இப்ப ஆந்திராவில் ஒரு லேடிக்கு கைதட்டல் விழுந்துச்சுல பதவி ஏற்கும் போது, அவங்க எல்லாம் எம்எல்ஏ இன்றைக்கு காங்கிரஸ்ல இருக்கு இருந்து எம்எல்ஏ ஆயிருக்காங்க.
ஆமாம், ஒரு ஒரு மா ஒரு
பழசை வந்து ரெகுலேட் பண்ண மாட்டாங்க. தங்களுடைய அரசியல் பாதை அப்படி அமைஞ்சது. அரசியல்ங்கிறதே எவால்வ் ஆகிறது தானே, ஒரு இடத்துல இருந்து நகர்ந்து நகர்ந்து போறது தான்,
அடுத்த நிலைப்பாட்டுக்கு வர்றது.
நாம் தமிழரில் மட்டும்தான் தங்களுடைய வாழ்க்கை வீணானதை பற்றி, தங்களுடைய இளமை வீணானதை பற்றி தொடர்ச்சியாக வெளியே வருபவர்கள் ரொம்ப புலம்புறதை பார்க்க முடியும். குறிப்பா அரசியலை விட்டே விலகி ஓடுவாங்க இந்த மாதிரியான ஆட்கள். என்ன காரணம்னு பார்த்தா இவருடைய பதிவிலேயே அதற்கான விடை இருக்கிறது. இந்த பசங்க வந்து தங்களுடைய காசோ இளமையோ உழைப்போ கட்சியுடைய வளர்ச்சிக்கு கட்சிக்காக செலவாயிருந்தால் அவர்களால் மறந்துருக்க முடியும். மற்ற பேருக்கெல்லாம் அப்படிதான் நடக்குது.
இன்ஜினியரிங் படிக்கிற பையனை முடிச்சுட்டு வந்தாங்கன்னா வெளியில வந்து ஒரு கோர்ஸ் பண்ணணும், அந்த ஒரு ஸ்கோ ஆறு மாதம் கோர்ஸ் பண்ணால் வந்து வேலைக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா கோர்ஸ் ஒரு ஒரு எண்பத்தாயிரம் எண்பதாயிரம் செலவு பண்ணி ஒரு கோர்ஸ் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு இன்டர்வியூ போகிறப்ப தெரியுமாப்பா அப்படின்னா தெரியுமே அப்படின்னு சொல்லி வேலைக்கு போயிடலாம். இதுல வந்து என்ன இவன் பார்த்த வேலை என்ன எங்க என்ன கோர்ஸ்ன்னு எடுத்துக்கிறது?
என் காசெல்லாம் இப்படி தண்ணியா போதுமாங்கல்ல, நிஜமாவே இது தண்ணியா போயிருக்குங்கிறதா என்னுடைய பிரச்சனை. கூட்டம் போட்ட இடத்துல எல்லாம் தனி கூட்டம் போட்டு ரூம் போட்டு பீஸ் இறக்கி தண்ணி வச்சிருக்கான் சீமான். இதற்கு ஹோட்டல்களில் ரூம் போடுறதுக்கு தான் இத்தனை செலவு. இவன் ரூம் போடுறதும் இல்லாம இந்த வெந்து தணிந்தது காடுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த மெயின் ரவுடி ரூம்குள்ள ஸ்டார் ஹோட்டல் ரூம்குள்ள போயிட்டா வெளியே அடியாளுங்கெல்லாம் பந்தோபஸ்துக்கு போனவங்கெல்லாம் சுத்தி வெளியவே நின்னுக்கணும் ரூம் வாசல்லே. இப்படி நிக்கிறது மாதிரி கூட இல்ல நாம் தமிழர்ல. இவனுங்க தனியா ஒரு சின்ன சூட் ரூமை போட்டு அங்க சரக்க போடுறது. இந்த சரக்கு போடுறப்ப என்னென்ன பேசுறானுங்கிற வீடியோ எல்லாம் கடந்த காலங்கள்ல வந்திருக்கு.
ஆமா,
இப்ப இவனுங்களுடைய சரக்கு செலவு, இதற்கெல்லாம் தங்களுடைய பணம் வீணாகி விட்டதேங்கிறது தான் இவர்களுடைய ரணத்துக்கு காரணம்.
அஞ்சு வருஷமா அலார வச்சு அலார வச்சு அழுவார் போல தெரியுது. பத்தொன்பதுல செலவு பண்ணதுக்கு இப்போ கதறிட்டு இருக்காப்புல.
போஸ்டரை பாருங்களேன், முருகன் ஒரு பக்கம், மயில் ஒரு பக்கம், சைடுல பிரபாகரன், இங்க கும்பிட்ட மாதிரி சீமான், கீழே பேராசிரியர் கல்யாண சுந்தரம், நடுவுல மங்களகரமா ஜோஸ்வா எடிசன்.
கஸ்தூரியா
அவர் தான் வந்து கிழக்கு மாவட்ட துணை தலைவராக இருந்திருக்கிறார். அவர் தன்னுடைய பதிவில் இது வந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்திருக்கிறது. இந்த மாதிரி போஸ்டருக்குன்னே ஒரு வாக்கியம் முடிச்சிருக்காங்க. அது வழக்கமான நாம் தமிழர் போஸ்ட், மண்டியிடாத மானம் இடாத வீரம்ங்கிற மாதிரி ஒன்று போட்டு வச்சிருப்பானுங்க. இது மாதிரி போடும்போது பண்பாட்டு புரட்சி வெல்லாது, அரசியல் புரட்சி வெல்லாது. இதுக்கு ஒரு தனி மோட்டோ, இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது.
பண்பாட்டு புரட்சி இல்லாது
அதுங்க திருமுருக பெருவிழா. சப்ஜெக்டுக்கு வரும். டேய் சீமான், இந்த இளவெடுத்த நிகழ்வுக்கு என்னுடைய அபிஷியல் பங்கு எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய், போஸ்டர் பிளெக்ஸ் பறை இசை உட்பட. இதுபோக நீ வந்துட்டு போன பிளைட் செலவு, தங்குன ஹோட்டல் செலவு, பாக்கியராஜன், இடும்பாவனம் கார்த்திக், துரைமுருகன் மற்றும் ஒன்பது அல்லக்கைகள் குடித்து தின்ற சோத்து பில், ஆதாரம் வேணும்னா சொல்லு தரேன்.
இந்த நிகழ்வுக்கு அடுத்த நாள் தான் கஸ்தூரி கோவை ஆர் ஆர்ஹெச்ஆர் ஹோட்டலுக்கு வந்தாள்.
ம்.
வீடியோ ஆதாரம் வேணும்னா சொல்லு.
ம்.
இது இங்க ஒரு சின்ன இடைமறிப்பு. அவன் வேணான்னு சொன்னாலும் மக்கள் பார்க்க விரும்புறாங்க, இதை போட்டு விட்டுரு.
<laughs> ம்.
இந்த நிகழ்ச்சி ச முடிந்து சரியாக பதிமூணாவது நாள் என் மண்டை உடைக்கப்பட்ட. சிரிக்க கூடாதுதான்,
எனக்கு எல்லாம் கவுண்டிங்ல கன் மாதிரி இருந்திருக்காரு.
எல்லாம் நாளெல்லாம் எண்ணி இருக்கான்
பத்தொன்பது எண்பத்தாறாயிரம் ரூம் நம்பரு.
பிரபாகரன். இப்படித்தான் தம்பி சம்பல் எத்தனை தடவை எடுத்துக்கொண்டான், உருளைக்கிழங்கை எத்தனை தடவை தொட்டுக்கொண்டான், எண்ணிக்கையில தாங்க இருக்கு இவங்களுடைய அரசியலே.
ம். ஆமா, கவுண்டிங்.
கவுண்டிங் ரொம்ப கண்ணு மாதிரி இருக்காங்க. நிகழ்ச்சி முடிந்த பதிமூணாவது நாள் என் மண்டை உடைக்கப்பட்டது, மாவிளக்கு வைக்கப்பட்டது. எந்த நாயும் என்னை ஏன் என்று கேட்க கூட வரவில்லை. எந்த நாயின்னு இவர் சொல்லுவது வேற யாரும் இல்லை.
ம். ம்.
யாருக்கு ரூம் போட்டாரோ, யாருக்கு சரக்கு வாங்கி ஊத்தினாரோ, எண்பத்தாறாயிரம் ரூபாய் யாருக்கு செலவு பண்ணாரோ, இவங்க யாருமே வரல அப்படிங்கிறதான் இந்த எளிய தமிழ் பிள்ளையால் சீரணிக்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
இதற்கு ஆதாரம் நான் ஃபேஸ்புக்கில் ரத்தம் வடிய வடிய போட்ட லைவ். இதற்கு சாட்சி கார்ட்டூனிஸ்ட் பாலா, பாரிசாலன், நார்வேயில் வாழும் இங்கர்சால், அண்ணாட்டு இங்கர்சால், தென்னாட்டு இங்கர்சால் இல்ல, இஸ்ரேல் எஸ் தாஸ், கன்னியாகுமரி ஹிம்லர், எல்லாம் உலக தலைவர்கள் தான்.
ம். ம்.
இரண்டாம் உலக போர்ல முக்கியமான பங்கு வகித்த தலைவர்கள்லாம் இதுக்கு சாட்சி, விளக்கு பிடித்தவர்கள். அதிபரே, என்னிடம் உள்ள எவிடன்ஸை விட உன்னுடைய ரைட் ஹேண்ட் இப்பெல்லாம் தமிழ் இங்கிலீஷ் நல்லா நொட்டிக்கிட்டு வரும், மேடையில பேசும்போதுதான் கொட்டை வடி நீர்னு சுத்த தமிழ்ல பேசுறது. அதிபரே, என்னிடம் உள்ள எவிடன்ஸை விட உன்னுடைய ரைட் ஹேண்ட் கோவை மாவட்ட தலைவர் அப்துல் வகாப் கிட்ட நிறைய இருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு நாள் சரக்கு ஃபுல்லா வாங்கி கொடுத்து அவங்கிட்ட இருந்த ஆட்டையை போட்டதுதான் எங்கிட்ட இருக்கு இந்த ஆதாரங்கள். இந்த ஆதாரங்களை வந்து கோவை மாவட்ட நாம் தமிழர் செயலாளர் அப்துல் வகாப்புக்கு தண்ணியை வாங்கி ஊத்தி விட்டு அவருடைய பாஸ்வேர்டை, அவருடைய கைரேகை எடுத்து போனை ஓபன் பண்ணி ஆதாரங்களை வீடியோக்களை எல்லாம் இவரு தரவிறக்கிட்டார், ஏர்டிராப் பண்ணிட்டார்.
ம். ம். வாக்குமூலத்தை வாங்கிட்டாரு, தரவிறக்கிட்டாரு. ம்.
அப்படித்தான் இவர்கிட்ட இப்ப ஆதாரங்கள்லாம் இருக்கு.
ம். ம்.
டேய் மாமா சீமான், இந்த மாதிரி மாமான்னு கூப்பிட்டா நமக்கு விஜயே கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஏதோ டேவிட் அண்ணாதுரையே கூட்ட மாதிரியே இருக்கு.
உன்னையெல்லாம் முதுகுல தாண்டா குத்தணும், ஏன்னா நீ துரோகி, துரோகத்தை துரோகத்தால் தான் அறுக்க வேண்டும் என்றவாறு கண்ணீர் பதிவு வந்து முடியுது.
ம். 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 அதாவது இது அடியே அமெரிக்க மாப்பிள்ளைன்னு போனியடி அப்படிங்கிற டோன்ல அவரு எழுதியிருக்காரு.
போனையடி அப்படிங்கிற மாதிரிதான். சிரிப்பதா அழுவதா அப்படின்னே தெரியல.
ம்.
அதாவது இவனையும் பார்த்தீங்கன்னா இது கோர்ட்ல எல்லாம் வர்ற கருத்துக்கள்லாம் இன்னும் பிரமாதமா இருக்கு. எந்த ஒரு ப்ரெஷர் இல்லாம ஜாலியா டங்காஸ் போடுறதுக்காகவே கட்சி நடத்துறாப்புல அண்ணன் அப்படின்னு ஒருத்தர். இன்னொருத்தர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பேட்ச் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
இல்லை, எனக்கு தெரிய வட இந்திய தலைவர்களுக்கு பெண்களை கட்டி பிடிச்சிருக்க போட்டோ, எண்பத்தாறு வயசு திவாரி என்டி திவாரி புள்ள பத்த கதை, இதெல்லாம் வந்திருக்கு.
ம் ம்
ஆனால் ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு இப்படியான கதைகள் நேரடியாக நம்ம பார்க்க
ம்
நே அதாவது வந்து இப்போ ஒரு பெண்ணே வந்து புகார் கொடுக்கிறது, இவரை வந்து என்னை கூட்டி போனார் தெரியுமா, பிரபாகரனை கொன்ன அன்னைக்கு நான் சோகத்தில் இருக்கேன்னு என்னை கூட்டிட்டு போனார் ஆ அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து.
ம் சோகவிடி.
இப்போ பார்த்தா இப்படி ஒரு பஞ்சாயத்து. இப்படி ஒரு தலைவரை வந்து எங்கேயுமே சமீப காலத்தில் பார்க்கல.
அதான் இங்க நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னா, அவன் தண்ணியை போட்டதோ ரூம் போட்டதோ மேட்டர் பண்ணதோ இல்லை, என்ன கஸ்தூரியா அப்படின்னு எல்லாம் அதிர்ச்சி ஆகிறாங்க. அண்ணனுடைய இது ஏன் அப்படி இருக்கிறது?
காஜி.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சமயங்களில் தொடர்ச்சியாக கஸ்தூரி நாம் தமிழர் மேடைகளில் ஏற்றப்பட்டார்.
ம் ம்
அதற்கு அப்போ வந்து ஒரு செல்ஃபி வேற வந்துச்சு, ரொம்ப ஃபேமஸான செல்ஃபி. நீங்கள் இப்போ கஸ்தூரி சீமான்னு தேடுனீங்கன்னா கூட அந்த செல்ஃபி தான் வரும்.
ம்
இப்போ கேட்டால் தங்கச்சியும் பாருன்னு வைங்க, நம்ம அதை நம்ப தலைப்படுகிறோம், அது வேற பிரச்சனை.
ம்
எனக்கு இது வந்து வெளியே சொன்ன ஒன்று. இன்னொருத்தர் இருந்தார், அந்த பையன் வந்து கொடைக்கானல் வினோத், இறந்து போயிட்டான்.
வினோத் நினைக்கிறேன் பேர். ம் இறந்துட்டார்
இந்த பையன் நேரடியாகவே சொல்ல கேள் கேட்டிருக்கேன், இவனை வந்து மதுரை ஏர்போர்ட்டிலிருந்து ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வந்து கொடைக்கானலில் தங்க வைத்த கதையெல்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன்.
மதுரை ஏர்போர்ட்ல இருந்து.
சொல்லவே முடியாது. இன்னைக்கு ஆள் இறந்து வேற போயிட்டான், சின்ன பையன்.
ஆமாம், அவர் ஒரு லிஸ்ட் வேற கொடுத்துருக்காரு, யார் யாரெல்லாம் நாம் தமிழர்லேருந்து பணம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் வாங்கினாங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காப்புல.
ம் ம்
ஏன்னா இந்த பணம்லாம் போனால் போயிட்டு போகுதுனே, இதுக்கெல்லாம் நான் காசு கொடுத்தேனே அப்படிங்கிறது அந்த பையனுடைய இதுதான் இருந்தது. ம்
இது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்க கதை தான். பின்னாடி ஒரு உளவியல் இருக்கு. ஏன்னா அமைதிப்படையில் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டர்.
சார் நீங்கள் அல்வா இப்படி வச்சுக்கிறீங்க சார், மேடம் இப்போ வராங்க சார், நீங்கள் அந்த அல்வாவை ஊட்டி விட்றீங்க சார் அப்படின்னு சீன் சொல்லி கொடுத்துருப்பாரு சத்யராஜுக்கு.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா,
மணி என்ன இந்த அம்மா வச்சுட்டு போய் சீன் சொல்லி கொடுறான்னு அனுப்பிட்டுருப்பாப்புல.
பொதுவா தலைவரேன்னு கூப்பிடுவாங்க.
ம்
மணிவண்ணன் பற்றையில சத்யராஜ் தான் அவர்களுக்கு தலைவர்.
ஆமாம்.
சீமான்லாம் சத்யராஜை தலைவர் என்ன கூப்பிடுவாங்க. ரெண்டாவது, மாநடராசன் கிட்ட மெயின் காசு எலெக்ஷன் டைம்ல தான் வரும்னாலும் மற்ற காலங்களில் ஐந்து வருடம் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓடணுமே, வயிறு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இவர்கள் போய் இறந்து தின்பதற்கு எப்போதும் திறந்திருக்கக்கூடிய ஒரு கதவு நடிகர் சத்யராஜுடையது.
ம்
வேற தலைவர்னு சொன்னாதான் ஏதாவது அள்ளு போட்டு வர முடியும். அவரும் இவனுங்கிட்ட பேசியெல்லாம் மண்டையை கழுவ முடியாதுன்னு கையில் இருக்கிறத கொடுத்து அனுப்பிடுவார். அப்ப அந்த படத்தில் அவர் ஹீரோயின், இவர் உதவி இயக்குனர். அப்ப இருந்து தொடரக்கூடிய நட்பு. அந்த நட்பின் அடிப்படையில கூட இவர் வந்து தொடர்ச்சியா நாம் தமிழருடன் பயணிச்சிருக்கலாம். இவர் என்ன சொல்ல வராரு, வீடியோ ஆதாரம் இருக்குங்கிறார். வீடியோ ஆதாரம் எதுக்கு இருக்கும்?
ம்
ஹோட்டலுக்கு வர்றதுக்கு இருக்கும்.
அவ்வளோதான்,
ஹோட்டலுக்கு வர்றதை வச்சு நீங்க நீங்க ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
அந்த காலத்திலிருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இயங்கக்கூடியவர்கள். அவர் இயக்குனர், இவங்க நடிகை. அது அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மேடைகளையே பகிர்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஹோட்டலை பகிர்ந்துக்கிறதுங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக நம்ம பார்க்க முடியாது.
ம்
மேற்கொண்டு இந்த ஆசாமி ஜோஸ்வா எடிசன் மேலே வந்து அந்த அம்மா தான் இனி பதில் சொல்லணும். ஆர்ஹெச்ஆர் ஹோட்டலில் இரண்டு பேரும் இருந்தார்களா?
ம்
எதற்காக உங்களை கூட்டிக் கொண்டு வந்தார்? கூட்டிக் கொண்டு வந்ததுன்னு மறைச்சு ஒழிச்செல்லாம் கூட்டு வரல. நாம் தமிழர் மேடைகள்லேயே அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சமயங்கள்ல தொடர்ச்சியாக நமக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு இடத்துல ஏற்றி இருக்காரு.
ஒரு இயக்குனர் ஒரு நடிகை சந்திக்கிறது சாதாரணமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போகலாம்னு வச்சுக்கோங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கதை கதை தொடர்பாக, விவாதம் தொடர்பாக எதுக்காக கூட இருக்கலாம்.
ம்
ஆனால் இவர் சொல்கிறார், ஏதோ வீடியோ ஆதாரம்னா சொல்கிறாரு, அது அவரை பொறுத்து அதை பற்றி விவாதிக்கலாம், பேசலாம்.
வெளியிட்டா மேற்கொண்டு விவாதிக்கலாம். ஆனா இந்த தம்பிகளுடைய உளவியல் தான் வந்து முக்கியமா பேச வேண்டியது. ஏன்னா இது வெளியே வந்துருச்சா இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு இவனுங்கெல்லாம் பங்கருக்குள்ள போயிடுவானுங்க. இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சரக்கு போட்டவனுங்களே.
ம் ம் பஞ்சாயத்து இப்படி ஓடிட்டு இருக்குது. இதில் இடும்பாவனம் கார்த்தின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் கேட்குறாரு, பெரியார் அப்படி சொல்லவே இல்லையாமே காஷ்மீரை பற்றி.
ம் ம்
எப்பா ஆர்கேஆர் கோட்டலை பற்றி பேசுவாங்களா வாங்கலாம், நீங்கள் விட்டு இதை விட்டு விட்டு காஷ்மீருக்கு போயிட்டீங்க.
திராவிட நாட்டில் அப்போது அண்ணா திகாவில் இருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய கருத்தும் திரா இவருடைய விடுதலை கருத்தும் ஒண்ணுதான். ஒரு இடத்துல
பெரியார் இன்னும் டீப்பாக தனி தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற வரைக்கும் தானே சாகர வரைக்கும் சொல்லிட்டு தானே போனார்.
ம் காஷ்மீரிலிருந்து இந்திய ராணுவம் வெளியேற வேண்டும், பாகிஸ்தானும் வெளியேற வேண்டும், அதனை முடிவெடுக்க வேண்டியது அவர்களுடைய பொறுப்புங்கிறதான் அந்த பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய செய்தி. அதை வைத்து பேசுனா டாபிக்கை விட்டுறது.
ம் ம்
பெரியார் இதை எப்போது சொன்னார்?
ம் அண்ணே நம்ம பேசுவோம் வாங்கினே அப்படின்னு பேசுறது பூரா பெரியார் லெவலுக்கு நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கேஆர் லாட்ஜ் லெவலுக்கு தான் நடந்துக்கிறாங்க.
ம் அது அப்புறம் இருக்கட்டும், கோயம்புத்தூருக்கு வா, காஷ்மீருக்கு பின்னாடி போவோம்.
போவோம்.
பெரியாரை வைத்துக் கொண்டு உருட்டி கொண்டிருக்கிறார்கள் ஊப்பிகளும் ஊடகங்களும்.
ம்
திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாரு? இடும்பாவன கார்த்திக். இங்குள்ள பெரியார் இயக்கங்கள் மட்டும் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து இயங்குவார்களானால் பெரியார் சிலையை உடைப்பது பாஜக காரனாக இருக்காது, திமுக காரனாக தான் இருக்கும்.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், பெரியார் இயக்கங்கள் திமுகவை பெரியார் காலத்திலும் சரி அதற்கு பின்பும் சரி பல்வேறு காலகட்டங்களில் எதிர்த்திருக்கின்றன எதிர்த்திருக்கின்றன.
அரசியல் ரீதியான காரணங்களா
அதையெல்லாம் விட மிக மோசமான பீரியடுங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டம். அப்போதுதான் திமுக மீது பெரியார் இயக்கங்கள் என்று சொல்லிக் கொள்பவையிலே வந்து இனத்துரோக பட்டம் கட்டியதெல்லாம் பார்த்தோம்.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான அதுக்கான விலையை திமுக கொடுத்துட்டு இருக்கு.
திமுக கொடுக்கிறதா அவர்கள் இன்னைக்கு திருந்துறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலேயே திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னைக்கு முழுமையான திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு BJP ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்துடுறாங்க. அதை விட்டுருங்க. இன்றைக்கு அதில் இருக்கக்கூடிய தலைவர்களிடம் கேள்வி வைக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்போர் சமயத்தில் அதற்கான பொறுப்பை திமுக பேரில் கட்டியதற்கு நீங்கள் ரெக்ரெட் பண்ணுகிறீங்களா? ஆமா, நாங்கள் அன்னைக்கு வந்து தேவையில்லாமல் அவர்கள் மீது அதிக சுமையை சுமத்தி விட்டோம், புரிதல் இல்லாமல் செய்து விட்டோம் என்றுதான் கருதுகிறோம்னு அவர்களே ஒப்புதல் வாக்குமூலமும் தருகிறார்.
ம்
ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழத் துரோகம் இனத்துரோகம் என்கிற அளவுக்கு போனது அந்த சமயத்தில் தான்.
ம்
அப்பேற்பட்ட சமயத்திலும் கூட திமுக காரர்கள் பெரியாரை டிசோன் செய்ததில்லை. பெரியாருக்கும் ஈழத்துக்குமான தொடர்பு என்னன்னு தான் பேசியிருக்காங்களே தவிர, பெரியார் இருந்தால் இந்த ஸ்டாண்ட் எடுப்பாரான்னு தான் கேட்டிருக்காங்களே தவிர, பெரியாரை டிஸ்ஓன் பண்ணுவது என்பது எப்போதுமே நடந்து கொண்டதில்லை.
ஆமாம்.
இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு முன்பு திமுக வீழ்த்தப்பட வேண்டும்னு அவர் காங்கிரசுடன் சேர்ந்து மேடை மேடையாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போது அண்ணாவுடைய முக்கியமான ஒரு நகைச்சுவை தலையங்கம் ஒன்றும் இருக்கு. இந்த மாதிரி பெரியாரை கூட்டிட்டு நீங்க சுத்துறீங்க, அவரை பத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது. அவர் கூட்டிட்டு சுத்தி எந்த எலெக்ஷன்லயுமே அவர் யாருக்கு ஓட்டு கேட்டாலும் ஜெயிச்சதே கிடையாது. அவர் வேற ஒரு புது பிரச்சனைகளை உருவாக்கி விட்டு வெடியை வச்சு விட்டு தான் போவாரு. இந்த விவகாரம் தெரியாம பண்ணையார்கள்லாம் அவரை கூட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்கன்னு நக்கல் அடிச்சு வச்சிருப்பார்.
ஆமாம்.
அப்ப கூட பெரியாரை விட்டு கொடுக்க மாட்டார். நேருவுடன் சண்டையிட்டு கொண்டிருந்த பெரியார் இன்றைக்கு அவரோடு சண்டையிட்டு கொண்டிருந்த நேரு உலக தலைவர்களுடன் இந்தந்த மாநாடுகளில் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம்.
பெரியார் இன்றைக்கு திமுகவை எதிர்த்து இந்த காங்கிரஸ் வட்ட செயலாளருடன் சேர்ந்து பிரச்சாரம் போய் கொண்டிருக்கிறாரே, இதை பார்த்தால் எனக்கு கண்ணீர் வருகிறதுன்னு கிண்டலா சொல்லியிருப்பார். இவ்வளவுதான் அவர்களுக்கு உண்டான சண்டையெல்லாம். நீங்க இப்ப வந்து திமுக பெரியாரை விட்டு கொடுத்து விடும், திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டை பெரியார் இயக்கங்கள் எடுத்தால் பெரியாரை உடைக்க ஆரம்பித்து விடுவார்கள் திமுகவினர்.
ம். ம்.
இவங்க இப்பதான் ஒன்ன புரிஞ்சிருக்கானுங்க. அஞ்சு வருஷம் முட்டி மோதின பின்னாடி சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற மாதிரி பாறையில் மோதி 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 மண்டை உடைந்த பிறகு, ஓ பாறையை வந்து முட்டி உடைக்க முடியாது போல இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வந்திருக்காங்க.
ம்.
பெரியாருடைய இமேஜ் அது ஒரு பிராண்ட் அப்படின்னு தம்பி சொல்லுகிறார்.
ம்.
உண்மைதான். ஒரு பிராண்டை உருவாக்குவது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை உடைக்கப்பட முடியாத பிராண்டுன்னு ஒண்ணுமே கிடையாது. எப்பேற்பட்ட பிராண்டையும் கூட உடைக்கலாம். ரெண்டாயிரம் வருட சக்சஸ்ஃபுல் பிராண்டு இந்துத்துவா, வைதீக இந்து மதம், அதன் செங்கல்லையே உருவ முடிகிறது என்றால் ஒரு தனி மனிதன், தொண்ணூறு வயது வாழ்ந்திருக்க ஒரு மனிதன், அந்த மனிதன் சொல்லிவிட்டு போன சித்தாந்தங்களை உடைப்பது ஒரு மேட்டர் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் நீ அதை உடைக்க வேண்டும் என்றால் உடைக்க தலைப்படும் அந்த மனிதன் யார் அந்த த வேலையை தலைமையில எடுத்து போட்டு செய்கிறானோ அவன் பெரியாரை விட நேர்மையாக, பெரியாரை விட அறிவு அறிவுபூர்வமாக தர்க்கபூர்வமாக சிந்திக்கக்கூடியவனாக, பெரியாரை விட வெளிப்படைத்தன்மையாக அரசியல் பேச வேண்டும். பெரியாரை விட முற்போக்கான ஒரு அரசியலை பேசக்கூடிய, அதில் ஒரு கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணி பல வருடங்கள் சக்சஸ்ஃபுல்லாக இருந்து காட்டின ஒருத்தன் பெரியாரை டிஸ்கிரெடிட் பண்ணா அதுக்கு பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும். கேவலம் சீமான் மாதிரியான ஒரு புலிகினி மூட்டை பெரியார் இமேஜை உடைப்பான். பெரியார் அதாவது சீமானுக்கு அப்பேன் பாட்டேன் மாப்போசி ஐங்கப்பேன் எத்தனையோ பேர் ட்ரை பண்ணி மண்ணுக்குள் புழு எண்ணி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இவன் வந்து இவனை வச்சு உடைக்க முடியும்னு நீங்க நினைச்சதுக்கே உங்களுக்கு வந்து தனியா ஒரு அஞ்சலி கூட்டம் தான் நடத்தணும். இன்னைக்கு புரிந்து கொள்கிறார்கள், திமுக பெரியாரின் தோளில் ஏறி சௌகரியமாக சவாரி செய்து கொண்டிருக்கிறது. திமுக இன்றைக்கல்ல, ஆரம்பித்த நாள் தொட்டே திமுக பெரியாரின் தோளில் தான் இருக்கிறது. பெரியாரின் தோளிலிருந்து அது இறங்கி இருந்தால் திமுகவாகவே இருந்திருக்காது.
கிடையாது.
பெரியாரின் தோளிலிருந்து அது இறங்கி இருந்தால் பாஜகவோ காங்கிரஸோ எந்த இந்திய தேச ஒன்றிய அரசியல் பேசக்கூடிய தேசிய கட்சியும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கவே நினைக்காது.
இல்லை, ஆட்சி பொறுப்பில் இருக்க ஏறு ஏறும் வரைக்கும் சரி, அண்ணா உயிரோடு இருக்கும் வரைக்கும் தன்னுடைய கட்சிக்கான தலைவர் பதவியை விட்டே வச்சிருந்தாரு.
ம்
நாற்பத்தி ஒம்போதுலேருந்து அறுபத்தி ஒம்பது தன்னுடைய மரணம் வரைக்குமே இருபது ஆண்டு காலம் தன்னுடைய கட்சி பொறுப்புக்கான தலைவர் பதவியை திமுகவில் தலைவர் பொறுப்பு எப்பயுமே காலியாக இருக்குது, எப்போ வேணாலும் பெரியார் வரலாம், பெரியார் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளலாம்னு காலியாக தானே வச்சிருந்தாரு. நீ சொல்கிறாங்க இல்லையா, பெரியார் தன்னுடைய தோளில் ஏறுதுன்னு சொல்லி தலைமைக்கு வந்து ஒரு பொறுப்பை காலியாகவே வச்சிருந்தாங்க இருபது வருஷம் ஒரு கட்சி. ஆட்சி பொறுப்பு எடுத்தோன்னே வண்டி எங்கே போச்சு? திருச்சிக்கு தான் போச்சு. பெரியார்கிட்ட தான் போய் இந்த ஆட்சி உங்களுடையதுன்னு ஒப்படைச்சது யார்கிட்ட? பெரியார்கிட்ட.
பெரியாருடைய பிராண்டை உடைப்பதற்குத்தான் சீமான் வட்டார வாரியாக சாதி கட்சி தலைவர்களை பெரியாருக்கு எதிராக நிறுத்தி சண்டை மூட்டிவிட வேண்டும் என்று பார்க்கிறான்.
ம்
பிரச்சனை என்னன்னா, என் போய் மூக்கையா தேவருக்கும் தி பெரியாருக்கும் இழுத்து விட்டான்னா, மூக்கையா தேவரை பற்றி பெரியார் என்ன சொன்னார், பெரியாரை பற்றி மூக்கையா தேவர் என்ன சொன்னாருங்கிறதுக்கான ஆதாரம் வந்து விடுகிறது. பசும்பொன் முத்துராமலிங்கத்தை பற்றி எதிரில் வைத்து பைனரியாக பெரியாரை எதிர்த்து பேசினா அவர்கள் ரெண்டு பேரை பற்றி மற்றவர்கள் என்ன பேசிக்கொண்டார் என்பதற்கான ஆதாரங்கள் வந்து விடுகிறது.
திமுக
இப்படி தமிழ்நாடு முழுக்க அன்றைக்கு வாழ்ந்த அத்தனை தலைவர்களாலும் போற்றப்பட்டவர் தான் பெரியார். பெரியார் வாழ்ந்த காலம் வரைக்கும் பார்ப்பனர்களை தவிர யாரும் அவரை நீங்க பேசுற மாதிரியான இழிவான அரசியல் எல்லாம் எதிர்க்க முடியாது.
ம்
அவர்களுக்கு இனப்பகை இருந்தது, அவர்கள் செருப்பால கூட அடிச்சிருக்காங்க. மற்றவர்களுக்கு, சூத்திரர்களுக்கு, நான் பிராமின்களுக்கு அப்படி ஒரு நிலையே ஏற்படவில்லை. ரெண்டாவது, இவனுங்க கடலை பக்கெட்டால் அள்ள முடியாது என்பதை இத்தனை வருடம் கழித்தாவது புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தான் இப்ப இந்த ஒப்பாரியை வைக்கிறார்கள்.
புரிஞ்சுக்கிட்டேன்.
அது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது, பார்ப்பதற்கு ரொம்ப ரசமாகவே இருக்கிறது.
ம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.